அழகான வீட்டை கட்டுகிறோம், கட்டுமான கழிவுகளை வெளியே கொட்டுகிறோம். இது சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படும் அல்லவா? இதற்கு ஒரு நல்ல தீர்வை கொடுத்திருக்கிறார் தூத்தூரை சார்ந்த மெல்வின் ஜோஸ். அவர் இல்லத்தில் பயனற்று காணப்பட்ட கழிவுப் பொருட்களை கலை வடிவம் கொடுத்து அழகான பூந்தோட்டமாக அமைத்திருக்கிறார். அதைத்தான் இப்போது நீங்களும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
கழிவுப் பொருட்கள் எவ்வாறு கலை வடிவம் பெற்றிருக்கின்றன என்பதை நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். வீணென்று தூக்கி வீசப்பட்ட அயினி மரத்தின் வேர் தலைகீழாக மாற்றி வைக்கப்பட்டுள்ளது. பயனற்ற சைக்கிளில் 2 வீல்கள், எலக்ட்ரிக்கல் பைப். இந்த வாகனத்திற்கு நீங்களே பேர் போட்டுக் கொள்ளலாம். பயன்படுத்தப்படாத 3 மரத்துண்டுகள் இந்திய தேசிய கொடியின் நிறம் பூசப்பட்டு பயனுள்ளதாக மாற்றப்பட்டிருக்கிறது. மீதி வந்த கழிவுநீர் தொட்டி மரத்திற்குள்ளாக்கி அழகான இருப்பிடமாக மாற்றப்பட்டுள்ளது. மீதி வந்த கண்ணாடி மற்றும் ஸ்டீல் பைப், ஃபேனின் கோப்பை ஆகியவை கொண்டு ஒரு கலை வடிவம் கொடுக்கப்பட்டிருக்கு. உடைந்து போன ஹெட்ஃபோன், மனித உருவத்தைப் போல் கண்களும் மீசையும். பழுதான மின்விளக்கு மேல் பகுதி உடைக்கப்பட்டு திரி போடப்பட்டு மண்ணெண்ணெய் விளக்காக. பிளாஸ்டிக் குப்பிகளால் ஆன ரோபோ. ஆற்று மணலிலிருந்து எடுக்கப்பட்ட கூழாங்கற்களாலான நீர்வீழ்ச்சி. சமையலறை சுத்திகரிப்பான் தொட்டியிலிருந்து வெளியேறும் வேஸ்ட் தண்ணீர் நீர்வீழ்ச்சிக்கு இணைக்கப்பட்டுள்ளது. காலி மது பாட்டில்கள் தண்ணீர் நிரப்பி செடிகள் வைத்து ஒரு டைல் மீது வைக்கப்பட்டுள்ளது. கீழே பேப்பர் கப்பல்கள். பயனற்ற 2 மரப்பலகைகள் 444 ஆணிகள் கொண்டு Blessy and Melsha பெயர் உருவாக்கப்பட்டுள்ளது. மற்றும் பத்தான்கள், பொம்மைகள், ஹெலிகாப்டர், வெளிநாட்டு மது பாட்டில்கள், குஞ்சலங்கள், ரோப் வேலைப்பாடுகள் தான். இதுதான் இந்த தோட்டத்தின் முகப்பு தோற்றம்.